தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிச்சு மூன்றாம் ஆண்டு அடியெடுத்து வச்சிருக்காங்க. அவங்களுடைய கட்சி நகர்வு ஒவ்வொன்றும் எப்படி பாக்குறீங்க?
கட்சி மாதிரியே தெரியலையே, டான்ஸ் குரூப் மாதிரிலாம் இருக்குது. மு க ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி, சீமான் தொடர்ந்து மக்களை சந்திச்சுட்டு இருக்காரு. பிரச்சனை இல்லைன்னா அது களத்தில் போய் நிற்கிறாரு, பேசுறாரு, டெய்லி ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. மூணு பேரும் பண்ணுறாங்கல்ல. நீ இது வரைக்கும் எத்தனை ப்ரெஸ் மீட் கொடுத்தது? ஒரு ப்ரெஸ் மீட் மக்கள்கிட்ட நீ ஏதாவது பேசியிருக்கியா? மக்களோட இறங்கி நடந்திருக்கியா? நீ என்ன கட்சி நடத்துற?
நல்லது செய்யணுன்ற எண்ணம் இருக்கு, வந்திருக்காரு.
மாற்றத்தை விரும்புறவன் அப்படின்னு நினைச்சா இன்னைக்கு ஒரே ஆப்ஷன் சீமான்ட்ட தான் போகணும். நீ சீமான் வாங்கினா எட்டு பர்சன்ட் வாங்க முடியுமா உன்னால?
எட்டு கூட வாங்க முடியாது சொல்றீங்களா விஜயால?
ஆ எட்டு பர்சன்ட் வாங்க முடியாது உன்னால. மக்கள் பிரச்சனை உனக்கு முதல்ல தெரியாது, அதுக்கு தீர்வும் தெரியாது. காசு வாங்கிட்டு ஒன்றை எழுதி கொடுப்பான், இன்னொருத்தன் காசை கொண்டாந்து லாட்ரி சீட்டு சுரண்டல் காசை கொண்டாந்து வச்சுக்கிட்டு கட்சியை உங்ககிட்ட இருந்து குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்கான். சங்கிக்கு ஓட்டு போடலாம், சங்கிக்கு அடிமைக்கு எப்படி ஓட்டு போடுவான்? நீ லீடர் தானே, கட்சி உன் கட்சி தானே, உனக்கு என்ன இண்டிவிஜுவாலிட்டி?
ஏய், தமிழ்நாடு எந்த பிரச்சனையும் விஜய்க்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
நான் என்ன மார்ஸுக்கு போய் நான் ஐடி ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டாக நடத்த முடியும் அப்படின்னு தானே கேட்டார். உனக்கு இதை தவிர வேற ஒன்றும் சொல்ல முடியலைன்னா உனக்கு எதுக்குப்பா நாங்கள் ஓட்டு போடணும்?
புலி படத்துல ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் வந்து கணக்குல காட்டாம மறைச்சிட்டாரு.
திமுக ஊழல் பண்ணிடுச்சு, அதிமுக ஊழல் கட்சி, இவர் மட்டும்தான் ஊழலை ஒழிக்க வந்த உத்தமர். கருப்பு பணம் வச்சிருந்தது நான் வச்சிருந்தது உண்மைதான். நீங்கள் அந்த காலக்கெடு தாண்டி எங்களுக்கு ஃபைன் போட முடியாது. இப்போ பினாமி தடுப்பு சட்டத்தில் நீ உள்ளே போக வேண்டிய ஆள், ஊழல் பண்ணுறதுல உள்ளே போக வேண்டிய ஆள். அருண்ராஜ் ஐஆர்எஸ்கிட்ட சுறா படத்தில் அஞ்சு கோடி ரூபா விளம்பர செலவுக்கு, ரசிகர் மன்றத்துக்கு, பால் அபிஷேகத்துக்கு, கொட்டடிக்கிறதுக்கு, வேட்டு போடுறதுக்கு, மாலை போடுறதுக்கு, பேனர் வைக்கிறதுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அஃபிடவிட் தாக்கல் பண்ணது விஜய் தானே.
ம், அதான் கடைசி படத்தையே ஓடராம பண்ணிட்டாங்களா சார் ஜனநாயகனே?
இரநூத்தி அஞ்சு கோடி வாங்கிட்டிய, படத்தை விட மாட்டானே சென்சார் போர்டு. வாய் திறந்து பேசினே அது வரைக்கும் அழுத்தம் இருக்குன்னு சொன்னேன் நீ, எப்படிப்பட்ட அழுத்தம்னு சொல்லணுமா இல்லையா? அந்த அழுத்தத்தின் விளைவாக தான் உங்கள் அப்பா வந்து எழுபத்தஞ்சு சீட்டு தரேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டது. அதை ஒரு கொண்டு மாட்டி விட்டாங்க சிபிஐயில்.
ம்,
நீ குருமூர்த்தியை ஏன் போய் பார்த்த? பார்த்த பிறகு ஏன் வீடியோ போட்ட? மூணு நிமிஷம் வீடியோ. ஆட்டை வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி வெட்டுற மாதிரி விஜய் குடுமையை கொண்டு போய் அமித்ஷாட்ட கொடுத்தாச்சு. உன்னை சுற்றி தற்குறியாக வச்சிருக்க.
சீமானோட எட்டு புள்ளி ரெண்டு வாக்குல இருந்து சில வாக்கு விழுக்காடு வந்து விஜய் பக்கம் போக வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
சீமானுடைய வாக்கு தமிழ் தேசியத்துக்கான வாக்கு. சீமான் வாங்கின எட்டு சதவீதம் கூடுமே ஒழிய குறையாது.
சீமான் முன்னெடுக்கும் அரசியல் உங்களுக்கு என்ன சார் பிடிச்சிருக்கு?
அப்துல் கலாம் வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை வலியுறுத்தினவர். Self reliance in critical technology. தற்சார்பு பொருளாதாரத்தை பேசக்கூடிய ஒரே அரசியல் தலைவர் சீமான் தான் தமிழ்நாட்டில்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்ப்பா. நல்லா இருக்கேன்.
நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நேர்காணல், ரொம்ப சந்தோஷம் சார். தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்து மூன்றாம் ஆண்டு அடியெடுத்து வச்சிருக்காங்க. அவங்களுடைய கட்சி நகர்வு ஒவ்வொன்றும் எப்படி பார்க்குறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்றாங்க, எப்படி சார் பார்க்குறீங்க?
கட்சி மாதிரியே தெரியலையே, அது டான்ஸ் குரூப் மாதிரிலாம் இருக்குது. ஒரு கட்சியாக இருந்தால் பரவாயில்ல, ஒரு கட்சியாக இருந்தால் அரசியல் ரீதியாக கருத்துக்கள் சொல்லணும், அரசியல் ரீதியான கருத்துக்களை பேசணும், அரசியல் பேசணும் முதல்ல.
ம்,
அரசியலே பேசாமல் டான்ஸ் ஆடிக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு திரை யாரோ மண்டபத்தில் எழுதி கொடுக்குற வசனங்களை பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சினிமா நடிகர் அது அரசியல் கட்சி இன்னும் வந்து சினிமா நடிகர் என்ற நிலையிலிருந்து அரசியல் தலைவராக பரிணமிக்கவில்லை. சினிமா ரசிகர்கள் என்ற நிலையிலிருந்து அரசியல் தொண்டர்களாக அவர் கட்சி தொண்டர்களை உருவாக்கலை.
ம்.
அதுக்கான முயற்சியில் இருக்கார் அவர்.
ஒவ்வொன்றுக்கும் அறிக்கை விடுறாரு, கண்டனம் தெரிவிக்கிறார்ல.
என்ன அறிக்கை விட்டுருக்காரு, என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்காரு?
அவங்களுடைய ட்விட்டர் கணக்குலேருந்து எல்லாத்துக்குமே வந்து அறிக்கை விட்டுட்டு தான் சார் இருக்காரு.
அறிக்கை யார் எழுதி கொடுத்தா அவருக்கு தெரியுமா? அந்த அறிக்கை அவர் தான் விட்டாருன்னு அதனுடைய சப்ஜெக்ட் கண்டென்ட் என்னன்னு தெரியுமா?
ம்.
அந்த சப்ஜெக்டை பேசணுமா இல்லையா? மீட்டிங்னு வரும்போது அந்த சப்ஜெக்டை பேசணுமா இல்லையா? அறிக்கை விட்டதை பற்றி இது வரைக்கும் ஏதாவது பேசியிருக்காப்லையா? நீங்கள் ஏ ஏதாவது அதாவதுங்க ஒரு அரசியலை வந்து புரிஞ்சு வச்சுக்கணும் முதல்ல. ஃபஸ்ட்டு அரசியல் புரிதல் இருக்கணும், அரசியல் அடிப்படை புரிதல் இருக்கணும். மக்கள் மக்களுக்கு இன்றைக்கி என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க, அந்த பிரச்சனை எப்படி தீர்ப்பு தீர்வு என்ன, அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்ல தெரியணும்.
இல்லை, அதுக்கு தான் ஒரு இணையதளம் தொடங்க போகிறாங்களாம். அதனுடைய மக்களுடைய பிரச்சனை நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கான வாக்குறுதியெல்லாம் நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே.
இணையதளம் தொடங்கி இவங்க மக்கள் பிரச்சனை இவங்ககிட்ட சொல்லி உடனே வாக்குறுதி வந்து யார் ட்ரம்ப்ட்ட வாங்கிட்டு வருவாரா, இல்லை நார்த் கொரியா அதிபர் கிம்மிட்ட வாங்கிட்டு வருவாரா, இல்லை சைனீஸ் ஜிங் பிங்கிட்ட வாங்கிட்டு வருவாரா?
இல்லை சார், மக்கள் பிரச்சனை என்னன்னு மக்களுக்கு தான் தெரியும். அவங்க சொன்ன சொன்னால் அதை வந்து தீர்த்து வைக்க போகிறாங்க.
அது கூட தெரியலன்னா நீ என்ன கட்சி நடத்துகிற? மக்கள் பிரச்சனை கூட உனக்கு தெரியலன்னா நீ என்ன கட்சி நடத்துகிற? மக்கள் பிரச்சனையை கேட்கணும், மக்கள்கிட்ட போய் தானே கேட்கணும்.
இல்லை, ஸ்டாலின் அவர்களும் உங்கள் கனவு என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லி இணையதளம் ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அது மாதிரி தானே அவரும் பண்ணுறாரு.
ஆமாம், எல்லாம் அப்போ அது மாதிரி தான் பண்ணணும்னா அப்புறம் அவங்க அவங்களுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
ம்
நீ மக்கள்கிட்ட அவங்க டெய்லி மக்கள்கிட்ட போகிறாங்க, டெய்லி மக்களோட கலந்துரையாடுறாங்க, டெய்லி மக்கள்கிட்ட பேசுகிறாங்க. எல்லா கட்சியும் நீங்கள் எடுத்துக்கோங்க. திரு ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து மக்களோட டூர் பண்ணிகிட்டே இருக்கார். எடப்பாடி தொடர்ந்து மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கார், டூர் போயிட்டுருக்கார். சீமான் தொடர்ந்து மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு, தொடர்ந்து டூர் டூர் போகிறாரு, பிரச்சனை இல்லைன்னா அது களத்தில் போய் நிற்கிறாரு, பேசுகிறாரு, டெய்லி ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு.
ம்
மூ மூணு பேரும் பண்ணுறாங்கல்ல. நீ இது வரைக்கும் எத்தனை ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருக்க? ஒரு ப்ரெஸ் மீட்டு, பத்திரிகையாளர் சந்திப்பு, மக்கள் சந்திப்பு, மக்கள்கிட்ட நீ ஏதாவது பேசியிருக்கியா, கேள்விப்பட்டிருக்கியா, ஊடால மக்களோட இறங்கி நடந்திருக்கியா? ஒன்றுமே இல்லையே. அப்புறம் எப்படி மக்கள் சும்மா இணையதளத்தில் வாங்கிட்டு வர்றதுக்கு எல்லாரும் எல்லா கட்சியும் தான் வாங்குவாங்க.
சார், பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறது மோடி அவர்களும் பெருசாக நடத்த மாட்டாங்க, ஜெயலலிதா அவர்களும் நடத்துனது கிடையாது. அதே மாதிரி இவரும் இருக்க போறாரு. நல்லது செய்யணுன்ற எண்ணம் இருக்கு, வந்திருக்காரு. அதில் ப்ரெஸ் மீட் கொடுத்தாதான் அப்படி.
ஏற்கனவே நம்ம இவங்களெல்லாம் பார்த்துட்டோம், பத்திரிகையாளர் சந்திப்பே நடத்தாமல் இப்போ பார்லிமெண்ட்டுக்கே வராமல் எம்பிக்கள், பெண் எம்பிக்கள் எங்களை அடிச்சிருவாங்கன்னு சொல்லி பிர்லா ஓம் ஓம் பிர்லா வந்து சபாநாயகர் பிரதமரை பாதுகாக்கிறதுக்காக நீங்கள் வர வேணாம், பார்லிமெண்ட்டுக்கே வர வேணாம், நீங்கள் பேசாமல் America parliament, European Union parliament, United Nations ஐக்கிய நாடுகள் சபையில் போய் பேசிகிட்டு இருங்க, இந்தியன் பார்லிமெண்ட்டுக்கு வந்து பேசிடாதீங்கன்னு சொல்லி இப்போ ஓம் பிர்லாவே அனுப்பி விட்டார்.
ம் ம்
இப்போ அது மாதிரி மன் கி பாத் பேசுகிற பிரதமரை வாங்கிட்டு நம்ம படுற கஷ்டம் போதாதா? ஜெயலலிதா இனிஷியல் டைமில் எல்லா ப்ரெஸ்ஸையும் பார்த்துருக்காரு.
லேட்டரான் பீரியடு கடைசி கட்ட காலகட்டங்களில் அவர் உடம்பு உடல்நிலை சரியில்லாத காலகட்டத்தினால அவர் ப்ரெஸ்ஸை சந்திக்கலையே ஒழிய மற்ற நேரம் இனிஷியலாக எத்தனை ப்ரெஸ்ஸை பார்த்துருக்காரு ஜெயலலிதா?
ம்.
க ஸ்டாலின் பார்க்கலையா? கலைஞர் பார்க்கலையா? எம்ஜிஆர் பார்க்கலையா? ப்ரெஸ்ஸை சொல்லுங்கள். எடப்பாடி பார்க்கலையா?
இல்ல, தமிழ்நாட்டுக்கு வந்த காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரு, தமிழ்நாட்டிலே ஒரு மூணாவது சக்தினா அது தவெக தான், விஜய் தான். அவர் வந்து அதாவது மூணாவது சக்தியா இருக்காராம், பதினெட்டு பர்சன்டேஜ் வாக்கு வங்கி வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு சார்.
அதை தான் பாண்டே சொல்கிறாரு, அதுதான் தினமலர் சொல்லுது. நாலாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட கருத்து கணிப்பு வாங்கி எவ்வளோ பேர்?
ம். நாலாயிரத்தி ஐநூறு பேரா?
நாலாயிரத்தி ஐநூறு பேர். ஓட்டு எத்தனை இருக்குது?
ஒட்டுமொத்தமாக ஆறரை கோடி வாக்காளர்கிட்ட நாலாயிரத்தி ஐநூறு எடுத்தா எப்படி சார் சரியா இருக்கும்?
அதை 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 சொல்லி தான் ஏமாற்றிட்டு இருக்கேன். நாலாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட கருத்து கணிப்பு எடுத்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வாக்கு வாங்கிடுவார். அதில் பதினஞ்சு பர்சன்ட்டு
ம்.
விஜய் வாங்குவார்னு சொல்லி சொல்கிறாங்களே. நான் தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கேன், உன்கிட்ட இருக்க ஓட்டு அஞ்சு பர்சன்ட் தான். நீ முதல்ல சீமானை ஜெயிக்க பாரு. முதல்ல சீமான் வாங்கினா எட்டு பர்சன்ட் வாங்க முடியுமா உன்னால்?
எட்டு கூட வாங்க முடியாது சொல்றீங்களா விஜயால?
ஆ எட்டு பர்சன்ட் வாங்க முடியாது உன்னால்.
இல்லை, நிறைய பேர் மாற்றத்தை விரும்புறாங்களா சார்?
என்ன
மாற்று கட்சி வரணும்னு தேர்வு பண்றாங்க. ஒருவேளை சீமான் பக்கம் போவாங்களா இல்லை விஜய் பக்கம் போவாங்களா?
ஏங்க, நீங்கள் மாற்றத்தை விரும்புகிறவன் அப்படின்னு நினச்சா இன்றைக்கி ஒரே ஆப்ஷன் சீமான்ட்ட தான் போகணும். நீங்கள் மாற்றத்தை விரும்பணும்னு நினைக்கிறவன் வந்து விஜய் எப்படி மாற்றத்தை கொடுப்பாரு? ஊழலற்ற ஆட்சி.
ஒரு யங்ஸ்டருக்கான ஒரு தலைவராக வந்திருக்காரு, மக்கள் பிரச்சனைலாம் இனிமேல் தீர்ப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வைக்கலாம்ல மக்கள்.
என்ன மக்கள் பிரச்சனை தெரிஞ்சால் தானே தீ தீர்க்கிற தெரிஞ்சால் தானே தீர்வு காணணும். மக்கள் பிரச்சனை உனக்கு முதல்ல தெரியாது, அதுக்கு தீர்வும் தெரியாது, ரெண்டும் தெரியாது. வேறு எவனோ எழுதி கொடுப்பான், மண்டபத்தில் எழுதி கொடுப்பான். பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு ஒருத்தன் கணம் பாசு காசு வாங்கிட்டு உன்கிட்ட எழுதி கொடுப்பான்.
ம்.
இன்னொருத்தன் காசை கொண்டாந்து லாட்ரி சீட்டு சுரண்டல் காசை கொண்டாந்து வச்சுக்கிட்டு உங்ககிட்ட கட்சியை உங்ககிட்ட இருந்து அடவு வாங்கி அடவு வாங்கி குத்தகைக்கு எடுத்து வச்சுருக்கான் ரெண்டு பேர். சரியா? உனக்குன்னு என்னப்பா இண்டிவிஜுவாலிட்டி இருக்குது? நீ லீடர் தானே, கட்சி உன் கட்சி தானே, உனக்குன்னு என்ன இண்டிவிஜுவாலிட்டி இருக்குது?
ம்.
உனக்குன்னு பிரச்சனைகளுக்கு தீர்வு உனக்கு சொல்ல தெரியுமா? நான் தேர்தல் அறிக்கையில் கொடுப்பேன். தேர்தல் அறிக்கையில் யார் கொடுப்பா? நீ எழுதின தேர்தல் அறிக்கையா? ஒரு தேர்தல் அறிக்கையை பற்றி நீ எழுதுனியா? வேற எவனோ எழுதி கொடுப்பான்.
ஏய், தமிழ்நாடு மக்கள் நலன் சார்ந்து எந்த பிரச்சனையும் விஜய்க்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
தெரிஞ்சால் தான் பேசணும்லப்பா. தெரிஞ்சால் பேசுங்க.
ம்.
பேசுனா நம்ம தெரிஞ்சுட்டு போகிறோம். அவர் தெரிஞ்சால் பேசுனா தெரிஞ்சுட்டு போகிறோம். பிரச்சனையை பேசி பிரச்சனைக்கு தான் தீர்வுன்னு சொன்னால் தெரிஞ்சுட்டு போகிறோம். இது வரைக்கும் சொல்லியிருக்காரா உங்களுக்கு?
ம்.
ஏதாவது சொல்லியிருக்காரா? ஏதாவது பேசியிருக்காரா? தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான சாலை வசதி, தரமான தரமான குடிநீர் வசதி, இதெல்லாம் கொடுக்கறதுக்கு மேலே நான் என்னதை சொல்கிறது? நான் என்ன மார்ஸுக்கு ரோ செவ்வாய் கிரகத்துக்கு போய் நான் ஐடி ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டாக நடத்த முடியும் அப்படின்னு தானே கேட்டார். உனக்கு இதை தவிர வேறு ஒன்றும் சொல்ல முடியலைன்னா உனக்கு எதுக்குப்பா நாங்கள் ஓட்டு போடணும்?
இல்லை, விஜய் வந்து ஊழலை ஒழிப்புன்னு சொல்றாரு. ஆனா இன்றைய தினம் நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, புலி படத்துல ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் வந்து தனிப்பட்ட ரீதியா அவர் வந்து கணக்குல காட்டாம மறைச்சிட்டாரு, அதன் காரணமா ஒரு ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டியதா அவருக்கு வந்து உத்தரவு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கு நீ தீர்ப்பு வந்திருக்கு. அந்த அபராதத்தை எதிர்த்து விஜய் வந்து மனு போட்டிருந்தாரு, அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. நீங்க அபராதம் செலுத்தியே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இவர் எப்படி ஊழலை ஒழிக்க போறான்ற மாதிரி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ஊழலை ஒழிக்க வந்த உத்தமர் அவர்.
திமுக ஊழல் பண்ணிருச்சு, ஊழல் கட்சி.
இந்த ஊழல் சக்தினே சொல்றாரு.
அதிமுக ஊழல் கட்சி.
ம்.
இவர் மட்டும்தான் ஊழலை ஒழிக்க வந்த உத்தமர். ஊழல் கட்சின்னு என்ன? கரப்ஷன். கரப்ஷன்லேருந்து வர பணம் என்னது?
கருப்பு பணம்.
கருப்பு பணம். இவர் உருவாக்கின கருப்பு பணம் பதினஞ்சு கோடி. எவ்வளவு? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் முப்பத்தஞ்சு கோடி கணக்கு காமிச்சிருக்காரு. பதினஞ்சு கோடி கணக்கு காமிக்கலை. ஐடி ரைடில் பதினஞ்சு கோடியை பிடிச்சிட்டான்.
ம்.
பிடிச்சவன் வந்து நாள் கழித்து ஃபைன் போட்டிருக்கான். இப்போ என்ன கேட்டிருக்காருன்னா, பிடிச்சது உண்மைதான், கருப்பு பணம் வச்சுருந்தது நான் உண் வச்சுருந்தது உண்மைதான். அவருடைய ப்ரேயர் என்னென்னா, நீங்கள் அந்த காலக்கெடு தாண்டி எங்களுக்கு ஃபைன் போட முடியாது அப்படின்னு தான் இவர் போனார்.
ம்.
அவர் காலக்கெடெல்லாம் தாண்டலை, கரெக்டாக தான் போட்டிருக்கு நீதிமன்றம், இது ஐ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, நீ ஃபைனை கட்டு, நீ பண்ணது தப்புன்னு சொல்லி சொல்லிருச்சு, நீதிமன்றம் சொல்லிருச்சு. அப்போ ஊழலை ஒழிக்க வந்த உத்தமர் திரு விஜய், நடிகர் விஜய், ஊழலின் ஊற்றுக்கண்ணையெல்லாம் களையெடுக்க வந்த நடிகர் விஜய், ஊழலற்ற ஆட்சி தருவேன் என்று மக்களுக்கு வாக்களித்த நடிகர் விஜய் இன்றைக்கு ஊழல் செய்து மாட்டியிருக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. ஜெயலலிதா ஊழல் பண்ணியிருக்காங்க, ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனாங்க, ஜெயலலிதா குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டாங்க. குமா குமாரசாமி பெஞ்சு அவரை விடுதலை பண்ணிச்சு. அடுத்து ஐ ஐபியில் வந்து அவங்க உச்சநீதிமன்றம் போனாங்க, அதுக்குள்ளே இறந்து போயிட்டாங்க, தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டு விட்டது.
உச்சநீதிமன்றம் போனாங்க. தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டுடுச்சு. ஆமாம்,
இப்போ அவங்களே வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாங்க, இன்கம் டேக்ஸ் கட்டலை அப்படின்னு சொல்லி ஃபைன் போட போ ஃபைன் போடுறாங்க.
அறுபத்தஞ்சு கோடி ரூபா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த மாதிரி கணக்கு.
அப்போ ஜெயலலிதாவே முப்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த முதலமைச்சரே ஊழலுக்கு குற்றச்சாட்டுக்குள்ளாகி அவங்களே வந்து இன்றைக்கி ஃபைன் போடுறாங்க அப்படின்னா நீ என்ன மாத்திரம்?
ம்.
நீ ஆஃப்டர் ஆல் ஒரு நடிகன், நீ யார்? நீ ஆஃப்டர் ஆல் ஒரு நடிகன், நீ என்ன மாத்திரம்? ம்
சினிமாவிலே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபா டிக்கெட் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதை ஏன் விஜய் கண்டிக்க மாட்டான்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்துட்டு இருக்கு.
அது ஒரு ஊழல் தானே. நூறுரூவா டிக்கெட்டை வாங்கி, ஏன்னா இவர் ஊழல் பண்ணுறதுனால இவருடைய ரசிகர்களே ஊழல் பண்ண வைக்கிறார்.
ம். இல்லை, விஜயா களத்தில் இறங்கி டிக்கெட் விற்கிறாரு, அவர் என்ன பண்ணுவாருன்னு சொல்றாங்க.
அது எப்படி விஜய் களத்தில் டிக்கெட் விற்காருன்னா நீ உன் ரசிகர் மன்றம் தானே விற்கிது டிக்கெட்டை, உன் ரசிகர் மன்றம் தானே நூறுரூவாய்க்கு தேட்டருக்காரன்ட்ட வாங்கி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிது.
ம்.
அப்போ ரசிகர் மன்றம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா யாருக்கு யாருக்கு போகுது அந்த பணம்? அப்போ ஒரு ரசிகர் மன்றத்துக்கு தானே போகுது. அவனுக்கு என்ன பண்ணுற நீ?
ம்.
சுறா படத்தில் அஞ்சு கோடி ரூபா கொடுத்தேன்னு சொல்லி அருண்ராஜ் ஐஆர்எஸ்கிட்ட அஃபிடவிட் தாக்கல் பண்ணவன் நீ தானே, விஜய் தானே. அருண்ராஜ் ஐஆர்எஸ்கிட்ட சுறா படத்தில் அஞ்சு கோடி ரூபா நான் வந்து
ம்.
விளம்பர செலவுக்கு, ரசிகர் மன்றத்துக்கு, பால் அபிஷேகத்துக்கு, கொட்டடிக்கிற கொட்டடிக்கிறதுக்கு, வேட்டு போடுறதுக்கு, மாலை போடுறதுக்கு, கட் அவுட் வைக்கிறதுக்கு, பேனர் வைக்கிறதுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அஃபிடவிட்டு தாக்கல் பண்ணது விஜய் தானே.
ம்
அப்போ நீ அஞ்சு கோடி ரூபா கொடுத்து ஒரு ரசிகர்களெல்லாம் உனக்கு வந்து பால் அபிஷேகமும் தேனபிஷேகமும் நடத்தி ஊர்வலம் போய் மக்கள் மத்தியில் உனக்கு பெரிய செல்வாக்கு இருக்க மாதிரி காமிச்சு, அந்த செல்வாக்கு இருக்க காமிக்கிறதுக்கு நீயே சம்பாரிச்சுக்கடா, நூறுரூவா டிக்கெட்டா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்று சம்பாரிச்சுக்கடான்னு சொல்லி நீயே சம்பாதிக்க வச்சு ஊழல் பண்ண வச்ச நீ எப்படி ஊழலற்ற ஆட்சி கொடுப்ப?
ம்
நான்
இல்லை, மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்க மாதிரி காமிச்சுன்னு சொல்றீங்க. ஆனால் செல்வாக்கு இருக்கிறது உண்மை தானே சார்? அவர் போகிற இடம்லாம் கூட்டம் வருதுல்ல.
செல்வாக்கு இருக்க மாதிரி காமிச்சு பில்டப் பண்ணிகிட்டே வந்தான் பில்டப் பண்ணிட்டே வந்தான் அந்த ரசிகரெல்லாம் என்ன பண்ணுவான்? படம் வரும்போதெல்லாம் நம்மளுக்கு இன்றைக்கி வருமானம்டா, பத்து டிக்கெட் விட்ட பத்து டிக்கெட் விற்றோம்னா பத்தாயிரரூவா, ஒரு நாளைக்கு பத்து டிக்கெட் விற்றா பத்தாயிரரூவா முடிஞ்சு போச்சா?
ம்
பத்தாயிரரூவா எப்படி சம்பாதிக்கிறது? அப்போ ஒரு தேட்டரில் எத்தனை டிக்கெட்டு? அறநூறு டிக்கெட்டு. அப்போ எத்தனை பேர் எவ்வளோ சம்பாதிச்சிருப்பான்
ம்
ஒரு காட்சிக்கு மட்டும்? இது மாதிரி ஒரு மொ தொடர்ந்து மூணு நாள் மூணு நாள் கணக்கு போட்டு வச்சுக்கோங்க, முப்பதாயிரம் சம்பாதிச்சிடானா ஒரு ஒரு ரசிகன். யார் படம் வந்தா? விஜய் படம் வந்தா? அந்த அப்படி படம் வந்து மக்கள் போய் பார்க்கணுன்னா என்ன பண்ணணும்? தாரதப்பட்டை முழங்கணும், வேட்டு போடணும், வந்து டான்ஸ் ஆடணும், படம் சூப்பராக இருக்குன்னு சொல்லணும், ஆமாம் பேனர் வைக்கணும், மா பாலாபிஷேகம் பண்ணணும், மாலை போடணும், கட் அவுட்டுக்கு கட் அவுட் வைக்கணும்.
ம் பேனர் வைக்கணும் பேனர் வைக்கணும், பட்டாசு வெடிக்கணும்.
இத்தனையும் வச்சா மக்கள் பொதுமக்கள் வந்து ஓ அப்போ பெரிய நல்லா படம் நல்லா ஓடுதோ, இவ்வளவு கூட்டம் இருக்கே, ரசிகர் கூட்டம் இருக்கே அப்படின்னு சொல்லி மக்கள் பார்ப்பான்.
அதான் கடைசி படத்தையே ஓட விடாம பண்ணிட்டாங்களா சார் ஜனநாயகனையே?
கடை அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு ஓட விடாமல் இப்போ பண்ணிட்டான்னா அதுக்கு ஓட விடாமல் பண்ண வேண்டாம், எதிர்த்து குரல் கூட கொடுக்க முடியாமல உட்காந்துருக்காரு விஜய்.
இல்லை, பத்தொன்பதாம் தேதி தணிக்கை குழுக்கு அனுப்புகிறாங்க.
ஆ
அதன் பிறகு வந்து இதில் நிறைய கட்டெலாம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இருபத்தஞ்சாம் தேதி கட்டெலாம் கொடுத்து திரும்ப அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சார் பிரச்சனை? படத்தை ரிலீஸ் பண்ணி விட்டு வந்துருக்கலாம்ல. கடைசி படம் தானே அவருக்கு.
படத்தை ரிலீஸ் பண்ண யார் ரிலீஸ் பண்ணுற பண்ணலை?
தணிக்கை குழு தான் சொல்கிறேன், பாஜக கண்ட்ரோலில் இருக்குது.
தணிக்கை குழு யார்கிட்ட இருக்குது? பாஜக இருக்குது. ஏன் பாஜக எதிர்த்து பேசலை இது வரைக்கும்? தணிக்கை குழு எனக்கு எதிராக செ செயல்படுது, நான் சினிமா படம் எடுத்திருக்கேன், நீ சொன்ன கட்டெல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு எதிராக நீ செயல்படுற, என்னை நீ முடக்க முடக்க பார்க்குற அப்படின்னு இது வரைக்கும் விஜய் பேசியிருக்காரா?
ம் இல்லை, அதான் சொல்கிறாரு, அழுத்தம் இருக்கா நமக்கா, அழுத்தம் அழுத்தத்துக்குலாம் அடங்கி போகிற ஆளா இந்த ஆள் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஏன் பேச மாட்டாருன்னு நான்.
அப்புறம் சரி, அழுத்தம் தான் இருக்குன்னு சொன்னீங்களே, அழுத்தம் இருக்குன்னு சொன்னீங்களே, நீ எப்படிப்பட்ட அழுத்தம்னு சொல்லணுமா இல்லையா? அந்த அழுத்தத்தின் விளைவாக தான் அவங்க அப்பாட்ட சொல்லி காங்கிரஸை திமுகட்டிருந்து கலட்டி விடுன்ற டாஸ்கில் அவங்க அப்பா வந்து எழுபத்தஞ்சு சீட்டு தரேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டது.
ம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
அந்த அழுத்தம் தான், அதான் அழுத்தம்.
ம்
நீ வேற ஒன்றும் இல்லைப்பா, நான் என்ன சொல்கிறேன், நீ ஊழலின் ஊற்றுக்கண்ணை தடுக்க வந்த உத்தம உத்தமன் தானே நீ. அப்போ நீ உத்தமன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும்?
இந்த கூட்டணிக்கு அடைச்சிட்டே
நீ ஏன் வேற ஒன்றும் இல்லை, நீ உச்ச உ உச்ச உச்ச அதாவது கேரியரின் உச்சத்திலிருந்து சொன்னது நீ தானே. இந்த ரெக்கார்டு இருக்குது, நேஷனல் ஃபிலிம் அவார்ட்ஸ் இந்தியா Forbes magazine, இந்தியன் எக்ஸ்பிரஸ், அடுத்து ஃபிலிம் பீட், இந்த நாலு பேர் ரெக்கார்டு கொடுத்துருக்கான்.
ம்
அவன் ரஜினிகாந்த் ஃபஸ்ட்டு இரநூத்தி அறுபதுலேருந்து இரநூத்தி எண்பது கோடி ஒரு படத்துக்கு வாங்குறார். விஜய் இரநூ இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கோடி வாங்குறார். அஜித்குமார் நூற்றி அஞ்சுலேருந்து நூற்றி அறுபத்தஞ்சு கோடி வாங்குறார். கமலஹாசன் எழுபத்தஞ்சிலேருந்து நூறு கோடி, சூர்யா நாற்பதுலேருந்து எழுபது கோடி, தனுஷ் முப்பத்தஞ்சு கோடி, விக்ரம் முப்பது கோடி, கார்த்தி இருபத்தஞ்சு கோடி, விஜய் சேதுபதி இருபது கோடி, சிலம்பரசன் பதினெட்டு கோடி.
ம்
இதெல்லாம் வந்து யார்? நேஷனல் ஃபிலிம் அவார்ட்ஸ் இந்தியாவுடைய டேட்டா. இதில் Telugu top ten highest paid Allu Arjuna முந்நூறு கோடி. அல்லு அர்ஜுனா தான் டாப்பு இந்தியா முழுக்க.
சொல்லப்போனால் கெரியரோட உச்சமே அல்லு அர்ஜுன் தான்.
அல்லு அர்ஜுனா ஓ சினிமாவின் உச்சம் வந்து அல்லு அர்ஜுனா. நீங்கள் என்ன சொன்ன?
ம்
நான் தான் உச்சத்தில் இருக்கேன்னு சொன்னேன். போய் சொன்னியா நீ? நீ மூணாவது இடத்துல இருக்க தம்பி இருக்க தம்பி அல்லு அர்ஜுனா, ரஜினிகாந்த், அதுக்கப்புறம் தான் நீ இருக்க. மூணாவதுல இருக்க இருக்கவன் நான் உச்சத்தில் இருக்கேன்னு எப்படி சொல்ல போச்சு? மலையாள சினிமா மோகன்லால் பத்துலேருந்து இருபத்தஞ்சி கோடி, மம்முட்டி பத்துலேருந்து இருபத்தஞ்சி கோடி, அவ்வளோதான் இவங்க வாங்குறாங்க. அடுத்து துல்கார் சல்மான் பதினெட்டு கோடி, பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவன் பதினெட்டு கோடி, ஃபகத் ஃபாசில் பத்து கோடி.
ம்
இதுதான் வந்து மலையாள சினிமா. கடைசியாக ஜனநாயகனுக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி சொல்கிறேன். இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வாங்கிட்டே படத்தை விட மாட்டானே சென்சார் போர்டு. வாய் திறந்து பேசுனீங்க அது வரைக்கும்.
ஏன் பேச மாட்டார்? என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அழுத்தம் தான் காரணம்.
அழுத்தம் கொடுத்தா பேசி தானே சார் ஆகணும். இந்த மாதிரிலாம் நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு மக்கள் கிட்ட சொன்னாதான்.
பேசுனேன்னா சோழியை முடிஞ்சு போயிடுவேன், சிபிஐலாம் உள்ளே உள்ளே போயிடுவேன். ஆதவ அர்ஜுனா கொண்டு மாட்டி விட்டாங்க சிபிஐயில்.
ம் கரூர் வழக்கு சொல்கிறீங்களா?
ஆ ஆ கரூர் வழக்கில்.
கரூர் வழக்கில் சொல்கிறீங்களா?
அது இதை பற்றி பேசினா அங்கே மாட்டிக்கிடுவேன். இப்போ நான் சொல்கிறத கேளு.
இந்த கூட்டத்தில் வந்து நெரிசல் ஏற்பட்டு இறந்ததுக்கு விஜய் என்ன பண்ணுவார்? அவர் மேலே எப்படி வழக்கு தொடுக்க முடியும்? அவர் எப்படி கைது பண்ண முடியும் நினைக்கிறீங்க? இதில்
அது கூட்டத்தை யார் பார்க்க வந்தது? யாரை யாரை பார்க்க வந்துச்சு இந்த கூட்டம்?
விஜய் பார்க்க தான் வந்தாங்க.
விஜய் பார்க்க வந்தாங்களா? ஆதவ அர்ஜுனாவை புஷி ஆனந்த் பார்க்க வந்தாங்களா?
விஜய் பார்க்க தான் வந்தாங்க.
விஜய் பார்க்க வந்தாங்க. கூட்டத்தில் இருபத்தேழாயிரம் பேர் ஆல்ரெடி இருக்கப்ப ஏழாயிரம் பேரை கூட்டிகிட்டு வந்தது விஜயா ஆதவ அர்ஜுனாவா?
விஜய் தான்.
விஜய். லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போட்டது யார்? விஜயா வேற ஆளா? விஜய்.
விஜய் தான்.
லைட் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கேரவனுக்குள்ளே ஓடி போய் ரொம்ப நேரமாக வர வெளியே வராமல் இருந்தது யார்? விஜய்.
ஒரு மணி நேரம் வரலன்னு நினைக்கிறேன்.
விஜயா வேறு யாருமா?
விஜய் தான்.
பிரச்சனை நடக்கும்போதும் பேசிக்கிட்டு இருந்தது பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டினது விஜயா யார் வேறு யாருமா? பிரச்சனை வந்து கண்ணு முன்னாலேயே ஆம்புலன்ஸில் செத்து தூக்கிட்டு போனாங்களே, அதெல்லாம் பார்த்துட்டு ஓடுனது யார்? விஜயா வேறு யாருமா? இப்போ விஜய்க்கு ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடையாதா? பொறுப்பே கிடையாதா?
இருக்கு இருக்கு.
அப்போ இது வரைக்கும் பொறுப்பேற்று
இல்லை, ஆனால் வழக்கு போடலைல்ல. எல்லார் மேலேயும் வழக்கு போட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன் மேலே வழக்கு வழக்கு போட்டாங்க. ஏன் விஜய் மேலே போடலை? அப்படி பார்த்தா விஜய் மேலே வழக்கு போடல தமிழ்நாடு அரசு.
ஏன் போட? ஆமாம், வழக்கு போடாமல் தமிழ்நாடு அரசு விஜய்க்கு சாதகமாக நடந்துச்சு. திமுக தலைவர் என்ன சொன்னார்?
ம்
ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொன்னார்? முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பெருந்தன்மையாக சொன்னார், எந்த கட்சி தலைவரும் தொண் தொண்டர்கள் சாவதை விரும்ப மாட்டார்கள்னு சொல்லி விட்டுட்டாரா இல்லையா? விட்டார்ல. அப்போ விட்டவரை நீ ஒழுங்கால இங்கேருந்து போயிருக்கணும். அதே மாதிரி உன்னை எவராவது அரெஸ்ட் பண்ணாரா? அவர்
இல்லை, அவங்கள எதிர்த்து அரசியல் பண்றது எப்படி சார் அவங்கள பேசாம இருப்பாரு?
உங்களை அரெஸ்ட் பண்ணினாரா? பண்ணலைல, அரெஸ்ட் பண்ணலைல.
பண்ணல.
இப்போ ஆதவ் அர்ஜுனா அரெஸ்ட் பண்ணாரா?
இல்லை.
புஷியானந்த் அரெஸ்ட் பண்ணாரா? மதியழகனை மட்டும்தானே அரெஸ்ட் பண்ணாங்க அரெஸ்ட் பண்ணாங்க.
ஆமா.
விஜய் அரெஸ்ட் பண்ணாரா? அரெஸ்ட் பண்ண
புஸ்ஸி ஆனந்த் கூட ஒரு மாசம் தலைமறைவாயிட்டார். ஆனா விஜய் வீட்டில் தான் இருந்தாரு.
விஜய் வீட்டில் தான் இருந்தார், அரெஸ்ட் பண்ணலைல.
பண்ணல.
நீ குருமூர்த்தியை ஏன் போய் பார்த்த? பார்த்த பிறகு ஏன் வீடியோ போட்ட? மூணு நிமிஷம் வீடியோ மூணு நிமிஷம் வீடியோ எப்போ போட்ட? குருமூர்த்தியை பார்த்த பிறகு போட்டேன். அதுக்கப்புறம் தான் ஆதவ் அர்ஜுனா குருமூர்த்தி ரெக்கமெண்டேஷனில் சே டெல்லி போகிற போகிறாரு.
ம் ம்
டெல்லி போய் பிஜேபி வக்கீல்களை பார்த்து, பிஜேபி நீதிபதிகளை பார்த்து, ஆர்எஸ்எஸ்காரங்களை பார்த்து இங்கே வந்து நீ இந்த மாதிரி ஒரு நபர் கமிஷன் கேளு, நாங்கள் ஒரு நபர் கமிஷன் கமிஷன் கலைச்சிடுறோம், நாங்கள் ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் தஜ்ஜு போடுறோம், சிபிஐ வழக்கு போடுறோம், சிபிஐலேருந்து உன்னை காப்பாற்றிடுறோம்னு சொல்லி கூப்பிட்டு வந்து சைஸாக கோழியை ம ஆட்டை வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி வெட்டுற மாதிரி கொண்டு போய் கொடுத்துட்டேன்.
ம் ம்
ஒட்டுமொத்த குடுமையும் கொண்டு போய் விஜய் குடுமையை கொண்டு போய் ஆதவ் அர்ஜுனா யார்கிட்ட கொடுத்தாச்சு? அமித்ஷாட்ட கொடுத்தாச்சு. அமித்ஷா என்ன பண்ணார்? ஐடிஎம்கே பிஜேபி வக்கீலை வச்சு மூணு பாதிக்கப்பட்ட மூணு பேர் கேஸ் கொடுத்துருக்காங்க, சிபிஐ வழக்கு கோரின்னு கேஸ் கொடுத்தாங்க. அதை ஒழுங்காக கூட விசாரிக்கலாம் அந்த ஜட்ஜு. யார் அந்த ஜட்ஜி தீர்ப்பு சொன்னார்? அந்த ஜட்ஜு ஒழுங்காக கூட விசாரிக்காமல் மூணு பேர் தி கேட்டிருக்காங்கன்னு சிபிஐ வழக்கு கொடுத்துட்டாரு.
ம் ம்
அதில் ரெண்டு பேர் ஃபேக்குன்னு ஆகிப்போச்சு. நாங்கள் கேட்கவே இல்லையே, எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்ட்டான் ரெண்டு பேர். ஒருத்தன் தான் கேட்டிருக்கேன். ஒருத்தன் கேட்டால் சிபிஐ வழக்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாதுன்னு அடுத்த நாள் அதே மகேஸ்வரி அடுத்த நாள் சொல்கிறாரு உத்தரப்பிரதேச கேஸில்.
ம்
ஒரு ஆள் கேட்டால் சிபிஐ வழக்கெல்லாம் மாற்ற முடியாது, மாநில போலீஸ் தான் பார்க்கணுன்னு எடுத்த நாள் அடுத்த நாள் சொல்கிறாரு அதே ஆள். மொதல் நாள் சிபிஐ வழக்குக்கு விஜய் வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றிட்டு அடுத்த நாள் அதே மகேஸ்வரி வேறு மாதிரி தீர்ப்பு சொல்கிறாரு. எப்படி எப்படிப்பட்ட தீர்ப்பு? ஓகே, யாரை போட்டாங்க? பில்கிஸ் பானு குற்றச்சம்பவத்தில் விடுதலை விடுதலை செய்த நீதிபதியே போட்டிருக்காங்க அதில் ஒரு நபர் கமிஷனில்.
ம் ம்
ஓகே, ஸோ இப்படியெல்லாம் வந்து விஜயை மாட்டி விட்டது. அப்போ இந்த சிபிஐ அழுத்தம், அந்த சிபிஐ அழுத்தத்துக்கு அழுத்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ தனியாக நில்லு, தனியாக நின்று கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளை பிரி, இளைஞர்கள் வாக்குகளை பிரி, தலித் கிறிஸ்தவ இளைஞர்கள் வாக்குகளை பிரி, பிரித்து திமுக கூட்டணியை கூட்டணியுடைய வாக்குகளை குறை, ஆட்டோமேட்டிக்காக ஏடிஎம்கே வந்துடும், பிஜேபி வந்துடும். இதுதான் எங்களுக்கு வேணும். அதை அதை தான் இப்போ வந்து அமல்படுத்திகிட்டு இருக்க. தனியாக தானே நிற்கிற, உன் பின்னால் எவனுமே வரல. இல்லை, முடிஞ்சு போச்சு.
இல்லை, அவர் கூட யாரும் கூட நீ வரமாட்டேங்கிறாங்க.
யார் வருவா?
ம்
யார் வருவா? செங்கோட்டையனை கூப்பிட்டு போய் செங்கோட்டையனை அனுப்புனதே பிஜேபி தான். அந்த செங்கோட்டையனை எங்கே வச்சுருக்க? புஷி ஆனந்து, அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா, அதுக்கப்புறம் மூணாவது ஆள் செங்கோட்டையன். செங்கோட்டையனை விட அரசியல் அறிமுகம் பெற்றவனா புஷி ஆனந்து? புஷி ஆனந்த் புஷி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் செங்கோட்டையனுக்கே கேவலப்படுத்தி மூணாவது இடத்து நாலாவது இடத்துல வச்சுருக்கேன்னா வேறு எவன் உங்கள்கிட்ட வந்து சேருவான்?
ஐம்பத்தி ரெண்டு வருஷம் அரசியல் அனுபவம் இருக்கு அவருக்கு.
எவன் சேருவான்? உன்னை சுற்றி தற்குறியாக வச்சுருக்க. நீ வேணால் பணத்துக்கு அடிமையானவனாக இருக்கலாம், சுரண்டல் லாட்ரி பணத்துக்கு அடிமையானவனாக இருக்கலாம், பிஜேபிக்கு அடிமையானவனாக இருக்கலாம். எல்லாரும் வந்து அடிமையானவனாக இருக்க மாட்டான்ல. அதுக்கு டைரெக்டாக பிஜேபிட்டே போயிடலாம்ல. பிஜேபிக்கு அடிமையாக இருக்க வேண்டாம் ஒருத்தன் அடிமையாக இருத்தன் எப்படி போவான்? டைரெக்டாக பிஜேபிட்டே அடிமையாக போயிடலாம்லன்னு எடப்பாடி அங்கே போயிட்டார், டிடிவி தினகரன் அங்கே போயிட்டார், ராமதாஸ் அங்கே போயிட்டார்.
ம்
சங்கிக்கு ஓட்டு போடலாம், சங்கிக்கு அடிமைக்கு எப்படி ஓட்டு போடுவான்? நீ உச்சபட்ச நடிகர்னு ஏமாற்றி தர்ற. சரி, உச்சபட்ச நடிகராக இருந்துட்டு போ. அப்போ என்ன அர்த்தம்? உன்னுடைய ஆவரேஜ் டேர்ன் அவுட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா அவன்கிட்ட கேட்டால் சொல்கிறான். அவன் என்ன சொல்கிறான்?
ம்
கரெக்டாக லிஸ்ட் கொடுக்குறான். வருஷத்துக்கு நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி தொண்ணூறு கோடி வருஷ வருமானம். யாருக்கு? விஜய்க்கு.
ம்
நூற்றி தொண்ணூறு கோடி கடந்த லாஸ்ட்டு பத்து வருஷத்தில் எடுத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி சம்பாரிச்சிருக்க நீ இது வரைக்கும். அதில் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஏமாற்றிருக்கேன்னா இரநூத்தம்பது கோடி ஏமாற்றிருக்க. எவ்வளவு?
எழுநூற்றி ஐம்பது கோடி.
எழுநூற்றம்பது கோடி ஏமாற்றிருக்க. எழுநூற்றம்பது கோடியை வந்து நீ பினாமி பேரில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்ப. இப்போ பினாமி தடுப்பு சட்டத்தில் நீ உள்ளே போக வேண்டிய ஆள், ஊழல் பண்ணுறதுல உள்ளே போக வேண்டிய ஆள்,
ஏற்கனவே ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்குறது அதுலேயும் சரியான வரி கட்டலன்னு.
அதுக்கும் நீ வந்து வரி கட்ட மாட்டேன்னு சொன்ன. இப்போ நீ எந்த வகையில் நீ வந்து ஊழலற்ற ஆட்சி கொடுப்ப?
ம் இப்போ மக்கள் நம்ப மாட்டாங்கன்னு சொல்கிறீங்களா விஜயை?
எப்படி நம்புவான்? ஊழலை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? உன்னுடைய துறையிலே நீ ஊழல் பண்ண வேணாச்சே.
சீமானோட எட்டு புள்ளி ரெண்டு வாக்குலேருந்து சில வாக்கு விழுக்காடு வந்து விஜய் பக்கம் போக வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க பேர்.
சீமானுடைய வாக்கு தமிழ் தேசியத்துக்கான வாக்கு.
ம்
சீமானுடைய வாக்கு அவரது கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு பிடிப்போடு அவர் பின்னால் நிற்கக்கூடிய வாக்கு. சீமான் வாங்கின எட்டு சதவீதம் கூடுமே ஒழிய குறையாது. ஓகே, நீ வாங்குகிற வாக்கு, நீ வந்து உச்சபட்ச நடிகன், உச்சபட்ச நடிகன் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்க.
ம்
கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் கழித்து நீ வந்து மாநாடு போடுற. மாநாடு போனால் ஒட்டுமொத்த டோட்டல் மா தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டு வருஷம் கழித்து மாநாடு போடும் போதும் ஒட்டுமொத்த ரசிகரும் போயிருப்பான்ல.
கண்டிப்பாக
சரி, ஒட்டுமொத்த ரசிகர் கூட போக வேணாம். சில பேர் காசு இல்லாமல் இருக்கலாம், சில பேருக்கு போகிறதுக்கு வசதி இல்லாமல் இருக்கலாம். செவன்ட்டி பர்சன்ட் போயிருப்பான்னு வச்சுருப்பான். போயிருப்பானா இல்லையா? சரி, சிக்ஸ்டி பர்சன்ட் போயிருப்பானா இல்லையா?
கண்டிப்பாக போயிருப்பாங்க, கண்டிப்பாக போயிருப்பாங்க சார்.
போயிருப்பான். கூட்டம் வந்தது எவ்வளவு? ஒரு லட்சம் பேர் சேர் போட்டீங்க, ரெண்டு லட்சம் வந்திருக்குமா? ஒரு லட்சம் சேர் போட்டிருந்த நம்ம பார்த்தோமே, அதான் ரெண்டு லட்சம் சேர்த்துக்கோங்கண்ணே.
சார் நின்றுட்டு இருந்த கூட்டம் இருக்குல்ல சார்.
டூ டைம்ஸ் ஆக்கிங்க. த்ரீ த்ரீ லேக்ஸ் ஆச்சா? மூணு லட்சம்.
இல்லை அவங்க பதினஞ்சு லட்சம்னு சொல்கிறாங்க சார்.
ஏங்க எப்படிங்க க நம்ம கண்ணு முன்னால் முட்டாள்தனமாக எப்படி பதினஞ்சு லட்சம் வரும்? அவன் சொல்லுவான் ஒரு கோடி பேர் வந்தான்னு கூட சொல்லுவான். அதெல்லாம் ஏற்றுக்கிறதுக்கு என்ன மற்றவங்களாம் முட்டாளா?
இல்லை உறுப்பினர் அட்டையே ஒரு கோடி பேருக்கு எங்ககிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க.
எங்கே உறுப்பினர்கிட்ட ஒரு கோடி பேருக்கு இருக்குது? ஒரு கோடி பேருக்கு உறுப்பினர்கிட்ட கொடுத்துருந்தான்னா அதனுடைய ப்ரூஃப் இருக்கா? அவன் வந்து எந்த கட்சியிலும் உறுப்பினர் இல்லாதவனாக இருப்பானா?
சொல்லுங்கள். அவன் ஓட்டு போடுவானா அதுக்கு?
ம்.
அது எலெக்ஷன் வந்தால் தானே தெரியும். சரி, மதுரையில் இதை விட பெரிய மாநாடு, ஆயிரத்தி ஆயிரம் ஆயிரம் ஏக்கர், ஆயிரம் ஏக்கரில் மாநாடு போட்டீங்க, ஒன்றரை லட்சம் சேர் போட்டீங்க, மூணு லட்சம் வந்துருப்பானா அதில்? சரி, அஞ்சு லட்சம் கூட வச்சுக்கோங்க.
இல்லை, விக்கிரவாண்டியை பார்க்கும்போது மதுரை கம்மி தான் சார்.
மதுரை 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 கூட்டங்க, மதுரை கம்மி, மதுரை கம்மி.
மதுரை கம்மி தான். ஏன்னா ரெண்டு மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன், மதுரையில் கம்மி தான்.
சரி, நீங்கள் மொத்தமாக சேர்த்து அஞ்சு லட்சம் பேர் வந்திருக்கான்னு வச்சுக்கோங்க. அஞ்சு லட்சம் பேர் வந்திருக்கான். வராதவன், இந்த மாநாட்டுக்கு வராதவன், இந்த மாநாட்டுக்கு வந்தவனுடைய அப்பா அம்மா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லா பேரும் சேர்ந்தா கூட ஃபோர் டைம்ஸ் வச்சுக்கோங்க. வந்தது அஞ்சு லட்சம் பேர் இன்ட்டு ஃபோர் டைம்ஸ் வச்சுக்கோங்க, இருபது லட்சம் வாக்குப்பா.
ம். இருபது லட்சம் வாக்குகள்.
நீ சீமான் முப்பத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்காரு, அதை எப்படி கிராஸ் பண்ணுவ? இருபது லட்சத்தை வச்சுக்கிட்டு எப்படி கிராஸ் பண்ணுவேன்? உன் வாக்கு நாலு கோடி பேர் ஓட்டு போடுறான்னா இருபது லட்சம் வாக்கு தான் வச்சுருக்க.
ம்.
அப்போ எவ்வளோ? அஞ்சு பர்சன்ட் தான் வாக்கு வச்சுருக்க.
இல்லை, சீமான் அதிமுகலாம் வந்து அவங்களாம் கணக்கிலே கிடையாது. ரெண்டே ரெண்டு பேர் நடுவில் தான் போட்டி, ஒன்று திமுக, இன்னொன்று நாங்கள், மற்றவங்களாம் லிஸ்ட்லேயே கிடையாதுன்றாரு சார்.
அதாவது ஒரு நாலு வழிச்சாலை போகுது, நாலு வழிச்சாலையில் ஒரு பெரிய ட்ரக்கர் போகுது. ட்ரக்கருக்கு பின்னால் ஒருத்தன் ப காரில் வரான், சின்ன காரில், டாட்டா பஞ்சில் வரான். வந்து நேராக ட்ரக்கர் மேலே விடுறான். மோதி ஆக்சிடெண்ட் ஆயிடுது. ட்ரக்கருக்கு மோதனான்னு கூட தெரியல, ட்ரக்கர் வாட்டில் போயிட்டுருக்கு.
ம்.
என்னது ட்ரக்கர் வாட்டில் போயிட்டுருக்கு. மோதி விழுந்தவே, ஏய் உனக்கு எனக்கு தாண்டா போட்டி, நீ நானும் தாண்டா போட்டி, என்னை ஓதிட்டு நீ எப்படிடா போக போச்சு அப்படின்னு சொல்கிறான். மற்ற காரெல்லாம் வர மற்ற பின்னால் வர காரெல்லாம் இவனை பைபாஸ் பண்ணி போயிட்டே இருக்குது. இது எப்படிங்க போட்டின்னு சொல்லுவீங்க? நீ நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் நீ சொன்னீன்னா உன்னை ரவுடின்னே கன்சிடர் பண்ணவே வேணுமே இல்லையா? நீ களத்தில் எங்கே பாருக்க?
சீமான் அவர்கள் முன்னெடுக்கும் அரசியலில் வந்து அவர் நான் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வேன்னு சொல்லி ஒரு வரையறலாம் வைக்கிறாரு. அதில் நீங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் அதை பாராட்டி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. சீமான் முன்னெடுக்கும் அரசியல் உங்களுக்கு என்ன சார் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது அப்துல் கலாம் வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை வலியுறுத்தினவர். Self reliance in critical technologies. நாடு வந்து என்றைக்கு முன்னேறும் அப்படின்னா ஒரு தற்சார்பு அடைந்தால்தான் நாடு முன்னேறும்.
ம்.
எனர்ஜி இண்டிபெண்டன்ஸ் விஷனை கொடுத்தவர் அப்துல் கலாம். இப்படி வந்து கிராமப்புறத்தை தற்சார்பு பெற்ற கிராமப்புறங்களாக மாற்ற வேண்டும் என்ற புறா திட்டத்தை கொடுத்தவர் அப்துல் கலாம். ஸ்மார்ட் வில்லேஜஸ் திட்டத்தை கொடுத்தவர் அப்துல் கலாம். இது எல்லாமே வந்து உள்வாங்கி தற்சார்பு பொருளாதாரத்தை பேசக்கூடிய ஒரே அரசியல் தலைவர் சீமான் தான் தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டிலேயே.
அதை உறிஞ்சிக்கிட்டு பேசக்கூடிய ஒரே தலைவர் சீமான் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடிய ஒரே தலைவர், தற்சார்பு பொருளாதாரத்தை ஒரே கொண்டு வரணும்னு நினைக்கிற ஒரே தலைவர் சீமான் தான். அதில் என்ன அப்படின்னா அந்த பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கான அடிப்படை கூறுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது விவசாயம் என்பது அடிப்படை, தொழில்துறை என்பது இரண்டாவது, உற்பத்தி துறை மூன்றாவது, சர்வீஸ் செக்டார் நான்காவது.
மூன்றாவது
இது தொழில்துறை உற்பத்தி துறை ஒன்றோடொன்று பிணைந்தது. அதனால் மூணு செக்டார். இந்த மூணு செக்டாரையும் வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சி அடைந்தால்தான் இந்த நாடு வந்து ஒரு தற்சார்பு நிலையை எய்த முடியும்.
நாடு வளர முடியும்.
ஆனால் அதை எய்தும் போதும் அதில் என்ன எங்கே போய் ஃபெயில் ஆயிடுறாரு அப்படின்னா, நான் அரசு வேலை தர்றேன்னு சொல்லும் போது அங்கே ஃபெயில் ஆயிடுறாரு. அப்போ யாராவது, அதாவது பிரச்சனை என்னென்னா, இவருடைய அடிப்படை நல்லா இருக்குது, ஆனால் அது இம்ப்ளிமெண்டேஷனில் வந்து இவருக்கு யாரோ தவறாக சொல்லி கொடுத்துட்றாங்க, அதை வந்து எடுத்துக்கிறார்.
ம்
அங்கே வந்து அவர் அங்கே வந்து அங்கே வந்து அது மக்களால் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாமல் போயிடுது.
ஸோ அதை மாற்றிக்கணும்னு சொல்ல வரீங்க. ம்
இதை வந்து சீமான் உணர்ந்துட்டார்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஃப்யூச்சரில் ஒரு பெரிய நல்ல தலைவராக வருவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது அவருக்கு.
ஓகே
அது சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணணும். அவர் பண்ணிட்டாருன்னா he will succeed.
Okay
அதுக்கான ஒரு அனைத்து தலைவருக்கான அனைத்து குவாலிட்டிஸ் இருக்குது.
நிறைய தகவல் எங்கிட்ட பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.